சேர்த்து நல்லா பொரிய விடுறேன். முக்கியமானது இஞ்சி ஒரு அரை கப் அளவுக்கு துருவி வச்சுருக்கிறேன். நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா துருவி வச்சுருக்கிறேன் பொடியாக. இப்போ இந்த எண்ணெயில் இதை போட்டுடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் அந்த எண்ணெயில் அந்த இஞ்சி நல்லா வறுபடுற அளவுக்கு வதக்கியிருக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே காரத்துக்கு கொஞ்சம் மிளகா வத்தலும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், அது காணாது. அதனால தான் இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டுட்டேன். இதையும் சேர்த்து கிளறிட்டு புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, நல்ல பெரிய எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். அதுக்குள்ளே உப்பும் சேர்த்துடலாம் நம்ம.